ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஓரியோ மில்க்ஷேக் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேக்கெட் ஓரியோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டைரி மில்க் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இந்த க்ரீமெல்லாம் இப்போ வந்து இந்த க்ரீமெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். நான் இந்த பிஸ்கெட்லாம் இப்போ நம்ம நொறுக்கிக்கலாம். இந்த மாதிரி நொறுக்கிக்கலாம். இப்போ நான் நொறுக்கி வச்சதை போட்டுக்கிறேன் இதில். அப்புறம் ஒரு கிளாஸ் த பால் ஊற்றிக்கலாம். அப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம டைரி மில்க் எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கிளாஸை ஊற்றிக்கலாம். வரையில சரியாவே ஐயோ, நீ ஏன் மூஞ்சி காட்டாத, இல்லை நான் அப்படியே காட்டுறேன். இப்போ சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸ்நாக்ஸ் டைம் இது கூட நீங்கள் கொடுக்கலாம் ஜூஸாக. ஓகே, சப்ஸ் லைக்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.